நம்ம காட்டு நெல்லின்னு சொல்லக்கூடிய மரங்களில் வரக்கூடிய பெரிய நெல்லிக்காய் தான் அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நெல்லிக்கனி. இந்த நெல்லிக்காயை பற்றி இன்றைக்கு சமீபத்தில் நடந்த ஆய்வுகளை பார்த்தீங்கன்னா, நம்ம உடலுக்கு நோய் எதிர்ப்பாற்றலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சத்து வந்து விட்டமின் சி சத்துங்கிறது. இந்த விட்டமின் சிங்கிறத வந்து அஸ்கார்பிக் அமிலம்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பாற்றலை கொடுத்து பூஞ்சிகள் வராமல் தடுப்பதற்கும், நுண்ணுயிர்கள் கிருமிகள்லாம் நம்மளை வந்து தொற்றி கொள்ளாமல் இருப்பதற்கும், நம்மளுடைய இம்யூனிட்டியில் செல் மீடியேட்டட் இம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க. நிறைய வகைகள் இருக்குது. இப்போ சக்கரை நோய் வரக்கூடாது, இரத்த கொதிப்பு வரக்கூடாதுன்னா அதுக்கு வேறு விதமான நோய் எதிர்ப்பாற்றல். கிருமிகள் வந்து நம்மளை வந்து தாக்கிடாமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு விதமான நோய் எதிர்ப்பாற்றல். அந்த வகையான அந்த செல் மீடியேட்டட் இம்யூனிட்டியை உயர்த்துவதற்கு ரொம்ப அவசியமான ஒரு சத்து வந்து விட்டமின் சி. அந்த விட்டமின் சி சத்தை